முகம் மலையே அட்டுகாளி 8 பேரும் மாயனோட தங்கை அம்மா தாய் குங்கும நிறம் மலையே இந்த உச்சி மகாளி முப்புடாதியே இவள கோபாலந்தங்கை அம்மா அவ கிரகத்தின் அழகியம்மா கிருஷ்ணனோட தங்கை அம்மா அம்மா ஒந்தனோட புகழை பாட உச்சி மகாளி முப்புடாதி எனக்கு உள்ளத்தில வந்தருள்வா.
உந்தனோட புகழை பாட, உந்தனோட புகழை பாட.
உள்ளத்தில வந்தருள்வா. சபே நாட்டிலேயோ நல்ல நாடு, நாட்டிலேயோ நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோட மழை பொழியும் நாடு, குளிர்ந்து தென்றல் வீசும் நாடு, மாதம் 3 மழை பொழியும், வருடம் 3 பூ விளையும், சென்னல் கண்ணல் விளையும் நாடு, சிறுதேவி பூக்கும் நாடு, கண்ணல் சென்னல் விளையும் நாடு, கண்ணல் சென்னல் அங்கே கதலி கொலை பழுக்கும் நாடு, கதலி கொலை பழுக்கும் நாடு, அங்கே இஞ்சி பிஞ்சி விளையும் நாடு,
நாடு நாடு நாடு
இஞ்சி பிஞ்சி விளையும் நாடோ,
நாடு
அங்கே எருவாச்சி மலரும் நாடு,
நாடு
கண்ணல் சென்னல் விளையும் நாடோ,
நாடு
கதலி குலை வளர்க்கும் நாடு,
நாடு
வழுக்கை நல்ல பிளாமரங்கள்
மாமரங்கள்
அங்க வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடோ,
நாடு
மான்கள் என்று விளையாடோ,
விளையாடும்
மயில்கள் தோகை விரைத்தாடோ,
விரிந்து ஆடும்
அங்கே தேனிருந்த தேன் சொரியும்,
தேஞ்சோரியோ
தென்றல் வீசி கனி சொரியும்,
கனிச்சோரியோ
அத்திப்பழா பூச்சொரியும்,
பூச்சோரியோ
ஆடி கைலாச வாசலில,
வாசலில
கைலாச வாசலில யாரெல்லாம் குலவிருந்தார்,
கொலுவிருந்தா
அங்கே யாரெல்லாம் குலவிருந்தார்.
கொலுவிருந்தா
அங்கே ஆடி பொன்னால் முடிகோலோங்க முடிகோலோங்க ஆண்டவன் பகவானும் இருந்தா
இருந்தா.
முடி ஒழுங்க
கொழுவேருந்தா.
ஆதி கைலாச வாசலில கடவுளோடு பகவானோ சக்தி பார்வதியா குழுவிருந்தா. வைகுண்ட லோகத்தில பச்சமாலோ லட்சுமியா இந்திரலோகம் தன்னாதில அங்கே இந்திரனோ இந்திராணியோ சதிர்முகனோ சரஸ்வதியா 33 கோடி தேவர்களா 8000 ரிஷிமார்களா கிங்கூரோட ராந்தர்களா அங்கே கிண்பூரோட தேவர்களா அங்கே அகத்தீஸ்வரா புலத்தேஸ்வரா புலத்தீஸ்வரா அழகு கலை கோட்டமாமோனியா அம்மையா புலத்தீஸ்வரா.
கோட்டை மாமோனியா.
ஆதி கைலாச வாசலில
ஆமோ ஆமையா.
கடவுளான பகவானுக்கே வருண பகவான் வருவாரா, வாசலையும் தெளிப்பாரா, வாயு தேவன் வருவாரா, கைலாச வாசலையும் பறக்குவாரா, குண்டோதரன் வருவாரா, குடையதுமே பிடைப்பாரா, நந்தி தேவன் வருவாரா, தடை ஒழுங்கு செய்யுவாரா, தேவலோக ரம்பையர்கள் அங்க திருநடனம் ஆடுவாளா, ரம்பை வருவாளா, ரம்பை வருவாளா, அங்கே நாட்டியங்கள் ஆடுவாளா, அங்கே நாட்டியமோ அங்கே ஊர்வசியா வருவாளா, ஊர்வசியா வருவாளா, உல்லாசமா பாடுவாளா, மேனகையா வருவாளா, மிருதங்கமும் போடுவாளா, நாரதரும் வருவாரா, நாட்டு செய்தி சொல்லுவாரா, சித்திரபுத்திரனை நாரோ சீருடனே கணக்கெழுத அஷ்டதிக்கு பாலர்களும் அஷ்டதிக்கு ஆதி கையில குழுவிருந்தா
என்ன என்னம்மா? வரட்டும் வரட்டும். பாலகரும் அங்கே இருந்து வாழர்களும்.
ஆதி கைலையிலே குழுவிருந்தார். ஆதி வெள்ளி என்னும் அந்த கைலைங்கிரி வாசல்ல
கைலாச வாசலில
ஆண்டவனாகிய சிவபெருமான் குழுவிருந்து வருகின்றார்.
சரி.
பகவான் பார்வதியை சூழ 30 முக்கோடி தேவர்கள், 48,000 கோடி ரிஷிமார்கள்,
ஆமா. ரிஷிமார்கள் ரிஷிமார்கள்,
அகத்தீஸ்வரர், புலத்தீஸ்வரர், நந்தீஸ்வரர், அழகு கலைக்கோட்டார் மாமுனி சூழ கிண்புருடராந்தர்கள், கிண்புருட தேவர்கள் சிவபெருமானோடு சிவ கைலியிலே குழுவிருந்து வருகிறார்கள்.
ஆமா. சரி. தேவர்கள் சரி.
அப்படி வரக்கூடிய நாளையிலே ஆதிவள்ளி அந்த கைலேங்கிரி வாசல்ல ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு வருண பகவான் வருகின்றார், வாசலை தெளிக்கின்றார்.
என்ன? சரி. என்ன? அவர் வேலையை அவர் பாத்துக்கிட்டே இருக்காரு.
வாயு தேவன் வருகின்றார், வாசலை பெருக்குகின்றார்.
ஆமா. சரி.
நேத்து நம்ம வந்த நேரம் மழைய பாத்தியெல்லாம் அம்மா வாசல்ல.
ஏ அப்பா, மழையும் காத்தும் போதும் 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 ஆகி போச்சு.
ஆமா, ஒரு புடி பிடிச்சிருச்சு.
ஒரு பிடி பிடிச்சு கொடுக்க
கோயிலுக்கு கிளம்பணும்னு சொல்லும் போது எங்க மழை.
அப்படியா? அப்ப அம்மா உச்சி மாகாளி முப்பிடாதி அம்மா அருள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லா இருந்து நல்லா இருந்து.
இங்க வந்தா மழை இல்ல, இங்க மழை குறைஞ்சு போச்சு.
அப்படியா?
1.5 மணி நேரம் இருக்கும். 1.5 மணி நேரம் மழைக்கு ஒதுங்கி.
வருண பகவான் வாசலை தெளிக்க வாயுவின் கைலாச வாசலை பெருக்குகின்றார்.
சரி. ஆமா.
குண்டோதரன் வருகின்றார், சிவபெருமானுக்கு குடை பிடிக்கின்றார்.
சரி.
நந்தி பகவான் வருகின்றார், கைலாசத்திலே படை ஒழுங்கு செய்கின்றார்.
ஆமா. பட ஒழுங்கு பட ஒழுங்கு.
ஆமா, இன்னாருக்கு இன்ன வேலை,
ஏ இந்த வாரம் நீ இந்த வேலையை நீ பாத்துக்கோ.
அவங்க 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 வேலையை செய்யணும்.
அதுக்கு
ஆமா, இன்னைக்கு அம்மா ஆலயத்துல எத்தனை பேர் வேலை பார்க்கும்? எத்தனை பேர் வேலை பார்க்கும்?
10-40 பேர் தாண்டி இருக்கும்.
40 பேர்ல கூட இருக்கும்.
கூட இருக்குமா?
ஆமா, மேலக்காரங்க 8 பேரு, அப்புறம் ட்ரம் செட்டுக்காரங்க,
10 பேரு.
அவங்க ஒரு 15 பேரு,
அப்புறம் வில்லுப்பாட்டுக்காரங்க 6 பேரு,
ஆமா.
7 பேரு.
7 பேரா?
ஆமா, 7 8 ஆச்சு, 8 பேரு.
8 பேரு.
பிறகு கேட்ரிங் சர்வீஸுக்கு வந்திருக்காங்க.
சமையல்காரங்க.
சமையல் மாஸ்டர் வேற, மைக் செட் வேற, பூக்கட்டி.
சமையல் மாஸ்டரு, மைக்கு செட்டு,
நம்ம பூ, நம்ம அருமை சகோதரி பூ. எத்தனை பேர் இருக்காவா? அவங்க ஒரு 10 பேர் இருக்காவா? அதுக்கு அடுத்தாக்குல மைக் செட் ஆபரேட்டர் நிறைய பேர் இருக்காங்க.
இப்படி ஏகபோகமான வேறு இந்த ஆலயத்துல இன்னைக்கு பணி செய்துகிட்டு இருக்கோம்.
ஆமா. அந்த ஆலயம்
நாமளையெல்லாம் வழி நடத்தி போறது யாரு?
யார் யாரு?
நாட்டாமைகள்.
கோயில் நாட்டாம.
ஏப்பா நீ இந்த வேலையை பாரு, கரெக்டா 10 மணி உள்ள போட்டு.
ஆமா, நேர நேரத்துக்கு நம்மள கரெக்டா கூப்பிடுதாங்கல்ல.
ஏ வில்லுக்காரங்க எங்க இருந்தாலும் உடனே.
மில்லுக்காரங்க எங்க இருந்தாலும் வரணும், மேலக்காரங்க எங்க இருந்தாலும் வரணும்.
ஆமா. பிள்ளையர்களுக்கு வாங்க.
ஆமா, ட்ரம் செட்டு குழுவினர் எங்க இருந்தாலும் ஆலயத்துக்கு வரணும்.
இல்ல, நான் அப்புறம் வந்து சொன்னேன், ஐயா சாப்பிடல அப்படின்னு. இல்ல உங்களுக்கு தான் படுத்துவோம்.
ஆ
நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதா வாங்க.
அப்படின்னு நாமளை எல்லாம் வழிநடத்தி கொண்டு போறவங்க இந்த கோவில் நாட்டாம.
ஆ அதான் வருத படை ஒழுங்கு செய்த ஆளு.
அதே போன்று கையிலே நந்தி பகவான் படை ஒழுங்கு செய்து வருகின்றார்.
படை ஒழுங்கு செய்து வராரு.
அப்படி வரக்கூடிய நாளையிலே தெய்வலோக ரம்மையர்கள் எல்லாம் திருநடனம் ஆடுகின்றார்.
என்ன என்ன ஆடுதால ஆடுதால.
பகவானுக்கு பிடித்தது போல ரம்பை வருகின்றால் நாட்டியம் ஆடுகின்றார்.
சரி. ஆடுதா ஆடுதா.
ஊர்வசியால் வருகின்றால் உல்லாசம் புரிகின்றார்.
ஆமா.
மேனகையா மிருதங்கம் போடுகின்றார்.
சரி.
எப்படி மிருதங்கம் போடுதா?
மிருதங்கம் மிருதங்கம்.
எப்படி போகுது ஐயா?
டொனக்கு டொன். இதான் மிருதங்கமா?
அப்படித்தான் மிருதங்கம் போடுதாளா?
ஆமா.
அதாவது மிருதங்கம்னா எந்த இசையை தொட்டாலும் தும் சுதி வந்து கரெக்டா இருக்கணும்.
என்ன? ஆமா. துமிச்சது கேட்க மாட்டேங்க, என்ன காரணம்?
மைக் சரியில்லை.
அப்படியா? மைக்கு நல்ல மைக்கு தான். அதுல வர்றது அவ்வளவுதானே வரும்.
ஆமா.
அது வந்து உடுக்கு தானே, அந்த அதுக்கு வர்றது அதுதான் வரும்.
இசை எவ்வளவு கேட்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே கேட்கும்.
ஆமா.
அத மாதிரி அந்த தும்சுதி கேட்டதுன்னு வைங்க, அந்த இசை கேட்பதுக்கே ரொம்ப ரசனையா இருக்கும்.
ஆ ஆ ஏ அப்பா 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 கேட்க தேன் இன்பமா இருக்கும். ஒரு பக்கம் தேன் வந்து ஒரு ஓடின மாதிரி இருக்கும்.
அப்படி மேனகையால் மிருதங்கம் போட நாரத மகாமுனிவர் கைலாசத்தில் உள்ள 7-8 செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து ஈசன் பகவானுக்கு சொல்லுதார்.
ஆமா. ஆ பகவானுக்கு சொல்லக்கூடிய கடமையை வந்து அவர் பட்டிருக்காரு.
ஆமா, எங்க எங்க என்னென்ன நடக்குதோ அத்தனையும் ஆண்டவன் பகவான் கிட்ட வந்து சொல்லுறது நாரதருடைய வேலை.
ஆ நாரதர் வழியா ஏப்ப அந்த மாதிரி இந்த ஊர்ல மூணாம் பக்கம் இப்படியா, நாலாம் பக்கம் இப்படியா, உனக்கு எங்க பக்கத்து வீட்டுல சண்டையை பத்தியா நீ?
ஆமா, கைலாசத்துல வந்து நாரத மகாமுனிவர் அவருடைய பணியை கரெக்டா செய்தாரு.
பணியெல்லாம் கரெக்டா செஞ்சாங்க.
அதாவது பகவான் கொடுத்தது அந்த வேலை.
பகவான் இந்த வேலையை நீ பாத்துக்கோ அப்படின்னா கரெக்டா பாப்பாங்க.
ஆனா இந்த பூலோகத்துல பாருங்க, நிறைய நாரதர் இருக்காங்க.
என்ன ஏப்பா
நம்ம கேட்டாலும் கேட்காட்டாலும் என்ன நடந்தாலும் நம்ம காதுக்கு எப்படியாச்சும் வந்து சேர்ந்துரும்.
சொன்னாதான் விடுவாங்க, அள்ளி விட மாட்டாங்க.
சொன்னா தாமனே உறக்கமே வரும்.
ஏ அள்ளி என் வயிறே வெடிச்சிரும் வெடிச்சிரும் அடியும்பா அப்படிம்பா.
அப்படி இல்லையா, அப்படி இல்லையா, வாய் நீண்டவன் என்னத்தையும் வாயை உழைய தொலைஞ்சிருவான். அவன் கடைசியில பார்த்தா ஊரெல்லாம் அவளை எல்லாம் கட்டளைவான்.
ஆமா பாரு, எப்படி ஆயிடுவோம்னா இந்த மாதிரி யாரு சொன்னா அத்தை கொடுத்து முருகன் சொன்னாவா எப்படி ஆயிப்போம்.
வாய் கட்டையாவுல வந்து பேசவே மாட்டான்.
அதாவது நியாயத்தை வெளிப்படையா பேசுறதுல எந்த தவறுமே கிடையாது.
கிடையாது.
நேயத்தை சொன்னோம்னா உன் காத்து சொன்னா உன் காத்துலயே வச்சுக்கணும்.
அப்படி வச்சிருக்க முடியாதுல்ல.
உனக்கும் வயிறு வெடிச்சிரும்னால.
தவறு செஞ்சா மட்டும்தான் யாருக்குனாலும் பணிஞ்சு போகணும்.
சரி.
தவறு செய்யலைன்னா யாருக்கு அடங்கி போகணுங்கிற அவசியமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்படி நாரத மகாமுனிவர் நாட்டு செய்திகளை சொல்ல சித்திரபுத்திர நயினார் சீராக கணக்கு எழுதுகிறார்.
ஆமா. கணக்கு எழுதாரு கணக்கு எழுதாரு.
அஷ்டதிக்கு பாலர்களோட ஆண்டவன் பகவான் கையிலே குழுவிருக்க ஆண்டவனாகிய சிவபெருமான் இந்த மக்கள் எல்லாம் நாமளை வணங்குவதனால் அருள் பொருளிலே என்று
ஆமா. என்ன என்னம்மா?
ஆமோ
ஈரேழு 14 புவனங்களை ஆண்டவனாகிய சிவபெருமான் படைத்து
ஆமா
ஆமையா
படைத்த உயிர்களை உலகத்திலே எப்படிப்பட்ட உயிர்களை படைக்கின்றாரானா, அங்க படைத்தார் சிவன் உலகம் அல்ல, உலகம் அல்ல, படைத்தார் சிவன் உலகம் அல்ல,
எப்படி எப்படி உலகமெல்லாம் உலகமெல்லாம்
பாரேழு புவனம் அல்ல,
பவனமெல்லாம்
ஈயரும்பு யானை முதல்
யானை முதல்
என்ன உண்ணாமணுக்களையும்
மணிக்கலையும்
ஈஸ்வரனார் தான் படைத்தார்.
அன்படைத்த
படைத்து விட்ட பகவானோ
பகவானோ
தன்னுடைய வடிவத்தில
வடிவத்தில
ஆண்மகனை தான் படைத்து
தான் படைத்து
சக்தி பார்வதியின் வடிவத்தில
வடிவத்தில
அம்மா தாய்மார்களை தான் படைத்து
தான் படைத்த
மானிட மனுக்களுக்கு
மணிக்களுக்கு
ஆறறிவு மூவாசையே
மோவாசே
ஆடு நல்ல மாடுகளுக்கு
மாடுக்கு
ஐந்தறிவை தான் படைத்து
தான் படைத்த
அங்கே ஆண்ட வந்தான் சிவபெருமா. ஒரு நாள தினம் அதற்கு 24 மணி நேரம், அதை பகலிலே 12 மணி, இரவு நல்ல 12 மணியா, பகல் 12 மணி நேரம், இரவு 12 மணி நேரம்,
ஆமா, மொத்தம் 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு.
24 மணி நேரத்தை படைத்து ஆண்டவனாகிய சிவபெருமா படைத்த மனுக்களுக்கெல்லாம் என் ஜான் உடம்பிலே ஒரு ஜான் கும்பியை படைத்தார்.
ஆமா. சரி. ஆமா, ஒரு ஜானு கொஞ்சம் கூடமும் படைச்சிருக்காரு எனக்கு.
அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான்
ஆமா, இந்த பாடு இந்த பாடு படம் இருக்கு.
நாம இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
காத்துன்னு பார்க்காம, மழைய மழைன்னு பார்க்காம, வெயில வெயிலும் பார்க்காம வந்திருக்கோம்.
நம்மளை பொறுத்த அளவுக்கு நமக்கு ஒரு ஜான் இருக்கு, முருகருக்கு ஒரு 1.5 ஜான் இருக்கும்.
ஆமா ஆமா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் தகுந்தபடி கொஞ்சம் கொஞ்சம் படைச்சிருக்காரு.
அவரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு.
அப்படி என் ஜான் உடம்பிலே ஒரு ஜான் கும்பியை படைத்து ஒரு ஜான் கும்பிக்கு உணவு தேடும் பொருட்டாக
படைத்து. ஆமா சுவாமி.
பகல் என்றோ இரவென்றோ ஆண்டவன் பகவான் இரு பொருதுகளை படைத்து
படைத்தார் படைத்தார.
ஆமையா
அவரோ படைத்து விட்ட மனுக்களுக்கு பட்டினியே இல்லாமல்
ஆமல்
படியளக்க வேணுமென்று அம்பிகையா பார்வதியா, அம்பிகையா பார்வதியா சக்தி படியெடுத்து கொடுப்பாளா?
பார்வதியா ஏ
அவளோ படியெடுத்து மனுக்களுக்கெல்லாம் பட்டினி இல்லாமல் படியளக்க வேண்டும்.
அந்த உலகத்துல யாரும் பட்டினி பஞ்சம்னு துடிக்கப்படாது, துடிக்கப்படாது.
கல்லில் வாழும் தேரை, தாயார் கருப்பையில் வளரும் சிசு,
ஆமா, வயிற்று உள்ள வளரும் இந்த சிசு,
முட்டைக்குள் உருவாகும் குஞ்சி, பட்சி பறவை, ஈ எறும்பு யானை.
சரி, பத்தியில பகவான் எப்படின்னா படி அளந்திருக்காருன்னு. நம்மளாவது நம்ம வயிற்றுள்ள இருக்க நம்ம அம்மா சாப்பிடுறது.